இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சப்பாத்திக்கு பட்டாணி குருமா செய்ய போகிறோம். 4 பல்லாரியை நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். வெங்காயத்தை அரைச்சி எடுத்துட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அவிச்ச பட்டாணியில் பாதியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை மேலே வச்சுக்கலாம். கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் உள்ளே போட்டுக்கிடுவோம். அரைச்சி வச்ச வெங்காயத்தை உள்ளே போட்டு கிண்டிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வத்தப்பொடி, கரம் மசாலா, பெருஞ்சீரகத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கணும். அரைச்சி வச்ச தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஊற்றிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச பட்டாணியை உள்ளே போட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கிடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுங்க.
அவிச்சு வச்ச பட்டாணியில் உள்ள மீதியை இப்போ தட்டிடுங்க. நல்லா கிண்டி விட்ருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. அவ்வளோதான், சுவையான பட்டாணி குருமா ரெடி.
காலையில் அதை எடுத்து தக்காளி பூண்டு வைக்கிறது, வெங்காயம், கருவாடு, தயிர் ஒரு கப்பில் பக்கத்தில் வைக்கணும். சரி, உப்பு போட்டு உப்பு போட்டு எனக்கு என்ன கொஞ்ச நாள் உப்பு ஏறி வந்துடும் நினைக்கிறேன். நாக்கெல்லாம் மரத்து போச்சு, கால்லாம் வெடி கூட ஆரம்பிச்சிட்டு.